முதல் வாசகம் மக்களின் மன்றாட்டை கேட்டருளும் என் பெயர் இக்கோவிலில் விளங்கும் அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் எட்டு இறை திருவசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஏழு முதல் முப்பது முடிய அந்நாள்களில் சாலமோன் ஆண்டவரின் பலிபீடத்தை நோக்கி நின்று கொண்டு இஸ்ரேல் சபையார் அனைவர் முன்னிலையில் வானத்திற்கு நேரே தம் கைகளை உயர்த்தி மன்றாடியது இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரே மேலே விண்ணிலும் கீழே மண்ணிலும் உம்மை போன்ற வேறு கடவுள் யாரும் இல்லை உமது முன்னிலையில் முழு உள்ளத்தோடு உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் உம்முடைய அடியார்க்கு உமது உடன்படிக்கையின்படி தவறாது பேரன்பு காட்டி வருகிறீர் கடவுள் உண்மையில் இந்த மண்ணுலகில் தங்கியிருப்பாரா வானமும் வான மண்டலங்களும் உம்மை கொள்ள இயலாதிருக்க நான் கட்டியுள்ள இக்கோவில் எப்படி உம்மை கொள்ளும் என் கடவுளாகி ஆண்டவரே உம் அடியான் செய்கிற வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் கேட்டருளும் உம் அடியான் என்று உம் முன்னிலையில் எழுப்பும் கூக்குரலுக்கும் குரலுக்கும் செய்யும் வேண்டுதலுக்கும் செவிசாய்த்தருளும் என் பெயர் இவ்விடத்தில் விளங்கும் என்று இக்கோவிலை பற்றி நீர் சொல்லியிருக்கிறீர் இவ்விடத்தில் உம் அடியான் செய்யும் வேண்டுதலை கேட்டருள்வதற்காக இரவும் பகலும் உமது கண்கள் இதனை நோக்கி இருப்பனவாக உம் அடியானின் விண்ணப்பத்திற்கும் இவ்விடத்தை நோக்கி செய்கிற உம் மக்கள் இஸ்ரேலர் வேண்டுதலுக்கும் செவி செவிசாய்ப்பீராக உமது உறைவிடமாகிய விண்ணகத்திலிருந்து கேட்டு அருள்வீராக கேட்டு மன்னிப்பு அருள்வீராக ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி வதலுரை பாடல் திருப்பாடல் எண்பத்தி நான்கு பல்லவி ஆண்டவரே உமது எத்துணை அருமையானது என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக இயங்கி தவிக்கின்றது என் உள்ளமும் உடலும் என்றுமுழ இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது படைகளின் ஆண்டவரே என் அரசரே என் கடவுளே உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு குருவிகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது ஆண்டவரே உமது உறைவிடம் எத்துணை அருமையானது உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர் அவர்கள் என்னாலும் உம்மைப் புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள் எங்கள் கேடயமாகிய கடவுளே கண்ணோக்கும் நீர் திருப்பொழிவு செய்தவரின் முகத்தை கனிவுடன் பாரும் அருமையானது வேற்றிடங்களில் வாழும் ஆயிரம் நாள்களினும் உம் கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது பொல்லாரின் கூடாரங்களில் குடியிருப்பதினும் என் கடவுளது இல்லத்தின் வாயிற் காவலானாய் இருப்பதே இனிமையானது இனிமையானது ஆண்டவரே உமது உரைவிடம் எத்துணை அருமையானது ஏனெனில் கடவுளாகி ஆண்டவர் நமக்கு கதிரவனும் கேடயவுமாயிருக்கின்றார் ஆண்டவர் அருளையும் மேன்மையையும் அழிப்பார் சற்றவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை வழங்குவார் ஆண்டவரே உமது ஊரைவிடம் எத்துணை அருமையானது நச்செய்தி வாசகம் நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றுகிறீர்கள் மார்க் எழுதிய துறை வாசகம் அதிகாரம் ஏழு இறை திருவசனங்கள் ஒன்று முதல் பதிமூன்று முடிய ஒரு நாள் பரிசேயரும் எருசலேமில் இருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலரும் இயேசுவிடம் வந்து கூடினர் அவருடைய சீடருள் சிலர் தீட்டான அதாவது கழுவாத கைகளால் உண்பதை அவர்கள் கண்டார்கள் பரிசேயரும் ஏன் யூதர் அனைவருமே தம் மூதாதையர் மரபை பின்பற்றி கைகளை முறைப்படி கழுவாமல் உண்பதில்லை சந்தையிலிருந்து வாங்கியவற்றை கழுவிய பின்னரே உண்பர் அவ்வாறே கிண்ணங்கள் பரணிகள் செம்புகள் ஆகியவற்றை கழுவுதல் போன்று அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய மரபுகள் இன்னும் பல இருந்தன ஆகவே பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவரை நோக்கி உம் சீடர் மூதாதையர் மரபுப்படி நடவாமல் தீட்டான கைகளால் உணவு அருந்துவதேன் என்று கேட்டனர் அதற்கு அவர் வெளி வேடக்காரர்களாகிய உங்களை உரைத்திருக்கிறார் இம்மக்கள் உதட்டினால் போற்றுகின்றனர் இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர் இவர்கள் என்னை வழிபடுது வடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார் நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள் என்று அவர்களிடம் கூறினார் மேலும் அவர் உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள் உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்றும் தந்தையையோ தாயையோ சபிப்போர் கொல்லப்பட வேண்டும் என்று மோசே அல்லவா ஆனால் ஒருவர் தம் தாயையோ தந்தையையோ பார்த்து நான் உமக்கு தர கடமைப்பட்டிருக்கிறது கொர்பான் ஆயிற்று அதாவது கடவுளுக்கு காணிக்கையாயிற்று என்றால் அதன்பின் அவர் தம் தாய் தந்தைக்கு எந்த உதவியும் செய்ய நீங்கள் அனுமதிப்பதில்லை இவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொண்ட மரபின் பொருட்டு கடவுளின் வார்த்தையை பயனற்றதாக்கி விடுகிறீர்கள் இதுபோல நீங்கள் பலவற்றை செய்கிறீர்கள் என்று அவர்களிடம் கூறினார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்